ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. ஆனால் பசங்களை வெளியில் எங்கேயாவது அழைச்சிட்டு போகலான்னு பார்த்தா நித்யஸ்ரீ அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் எங்கேயும் போக முடியல. இன்றைக்கி வந்து காலையில் இட்லி பண்ணியிருந்தேன். இட்லியை ப செஞ்சதை வந்து நித்யஸ்ரீ எடுத்து ஹாட் பாக்ஸில் போடுன்னு சொன்னதுக்கு அழகாக எடுத்து போட்டுன்னு இருந்தா. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை வச்சு அவளை இப்போ ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கேன். லீவ் விட்டது எங்கேயாவது அழைச்சிட்டு போகலான்னு பார்த்தா எங்கேயும் முடியல, ஒரே கூட்டமாக இருக்கும். சரி எதுக்கு வீட்டிலே இருக்கட்டும்னா ஒரு வாரம் தானே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே தான் இருக்கோம், எங்கேயும் அழைச்சின்னு போகல குழந்தைங்கள. இட்லி அந்த அவளுக்கு வந்து அந்த வெங்காய சட்னினா ரொம்ப பிடிக்கும். சரி அவளே அவளுக்கு தேவையானதை போட்டு டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லு பாப்பா அப்படின்னா என்ன ஒரு ரசனை பாருங்கள். விரும்பி சாப்பிட்டா. இன்றைக்கி அந்த டிஃபன் வேலையை முடிச்சுட்டு நாங்கள் வந்து எங்கள் மாடி தோட்டத்துக்கு வந்துட்டோம். இன்றைக்கி சமையலுக்கு தேவையான காய்கறிகளை பறிச்சிடலான்னு சொல்லிட்டு பார்த்தா வீட்டில் ஏகப்பட்ட கத்திரிக்காய். இது வந்து பொன்னி கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க, குட்டி குட்டியாக இருக்கும். எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணால் ரொம்ப சுவையாக இருக்கும். அதே மாதிரி தக்காளியும் நல்லா விளைஞ்சிருந்தது. ஃபஸ்ட் டைம் வந்து நான் எங்கள் வீட்டில் தக்காளி இப்போ தான் போட்டிருக்கேன். இந்த கத்திரிக்காய் வந்து நான் ஏற்கனவே பெரிய வீட்டில் இருக்கும்போது தோட்டத்தில் வெண்டைக்காய் கத்திரிக்காய்லாம் நிறைய போட்டு அறுவடை பண்ணியிருக்கோம். இது வந்து மாடி தோட்டத்தில் பண்ணுறதுங்கிறது இப்போ தான் எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது பார்க்கவே ஒரு எனர்ஜியாக இருக்குது. நம்ம தினமும் அது தண்ணி ஊற்றி பராமரித்து வந்தது இன்றைக்கி காய்கறிகளை பறிக்கணும் அப்படிங்கும்போது அவ்வளோ சூப்பராக நித்யஸ்ரீ கையால் உண்மையிலே நல்லா ராசி தான் போல் நித்யஸ்ரீ. அவள் கையால் வச்ச எல்லாமே பாருங்கள் பூத்து காய்ச்சி குலுங்கிட்டு இருக்கு. தோட்டமே அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு பக்கம் ரோஜா செடி, ஒரு பக்கம் காய்கறி, ஒரு பக்கம் வந்து தக்காளி பழங்கள், அந்த மாதிரி பார்க்கவே எங்கள் மாடி தோட்டமே அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்தது. இன்றைக்கி தேவையான கத்திரிக்காய் அளவுக்கு மீறியே கிடச்சிது. சாம்பாரை விட பொரியல் பண்ணாலே க போதுமான அந்த அளவுக்கு கிடச்சிருந்தது. எப்படியும் ஒரு அரை கிலோ போல் இருக்கும். எல்லாம் குட்டி குட்டியாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப் வச்ச அவள் வந்து பறிக்கும்போது அவளுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை வந்து இன்ட்ரெஸ்ட்டாக எல்லாருமே கேட்குறாங்க, ஸ்பெஷல் சைல்டு வச்சுருக்கீங்க எப்படி ட்ரெயின் பண்ணுறீங்க, ஸ்பெஷலாக நான் எப்படி அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியல. என்னோடய வீடியோ பாருங்கள், நான் எந்த அளவுக்கு அவளை வந்து பொறுமையாக அழகாக ஹேண்டில் பண்ணுறேனோ அந்த மாதிரி பண்ணால் தான் வந்து குழந்தைங்கள வந்து ஒரு வேலையை செய்ய சொல்ல முடியும். திட்டவும் அடிக்கவும் முடியாது அவங்கள. அதனால் ஒரு அன்பாக சொன்னீங்கனாலே கேட்பாங்க. பாருங்கள் குட்டி குட்டி தக்காளி நான் நம்ம வீட்டு தோட்டத்திலே பறித்து அதை சமைக்கணும் அப்படிங்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த தக்காளி வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க அவ்வளோ சுவையாக இருக்கும். அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் என்ன சொல்கிறது வெளியில் எங்கேயும் போக முடியல. அவங்க அப்பா கடையிலேருந்து சாப்பிட வந்துட்டார். நம்ம செல்லக்குட்டி தான் அழகாக அன்பாக ஒரு அம்மா போல் பக்கத்தில் இருந்து பரிமாறுனா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க அப்பாவும் இது என்ன அது என்னன்னு கேட்டு கேட்டு பொண்ணுக்கிட்ட விளக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தார். அவரும் ஒரு நல்ல ஒரு டீச்சர் மாதிரி தான் அழகாக அவருக்கு வந்து நித்யாஸ்ரீயை வந்து கைட் பண்ணிட்டு வராரு. எவ்வளோ வேலை இருந்தாலும் அவருக்கு அவ அவர் பொண்ணு கூட இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக ஒரு மனநிலையை கொடுக்கும் அவருக்கு. நாங்களும் ஹாப்பி, நீங்களும் ஹாப்பி. பாய்.